காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்ய லக்ஷ்மி பிரதா சித்ரூபி வரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. திருச்சிற்றம்பலம் பார்வதி பரமே ஹர ஹர மகா. ஓம் சக்தி பராசக்தி. கலையாத கல்வியும் குறையாத வயதும் பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடனும் சரியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் வாராத உடனும் தொலையாத நிதியமும் கோணாத போடும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூற்று கண்டாய். அழகாடி அருதுயனும் மாதனத தங்களே ஆதி கடவுள் தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணவள் காவாய் கனகத்திரளே போற்றி, அருள்மிகு ஸ்ரீ சக்தி மகாமாரியம்பிகை திருவடிகள். ஓம் சக்தி.
மாம்பழம் செய்யற மாதிரி.
இந்த எண்ணெய் இருக்காப்பா? இல்லை, எண்ணெய் இருக்கா? எண்ணெய் இருக்கா? கொஞ்சம் கொஞ்சம்.
அவங்களெல்லாம் உள்ள விட்டு சாமி
வந்துருவாமா எங்கேங்க?
தயவு.
தீப்பெட்டி கொடுக்க போகிற ஒருத்தர். பெரிய
பெரிய தீப்பெட்டி எங்க?
ஒரு தட்டத்தில் வைங்க, அப்படியே அவங்க எடுத்துக்கிட்டு
தட்டத்தை அப்படியே காமிச்சிங்கன்னா
தட்டத்தில் வச்சுட்டு அவங்க எடுத்துக்குவாங்க.
இல்லை, ஒவ்வொன்றும் ஒரு செட்டாக அப்படியே வச்சு கொடுத்தீங்கன்னா அது மேலே அப்படியே இதை வச்சுருங்க. மங்கள இதை வச்சிட்டிங்கன்னா அப்படியே
கரண்ட் செலவு கொண்டு வச்சு
நீங்க தாங்க போட்டுருங்க.
க்ளோஸ் இருக்கிற அப்படியே எடுத்துக்கோங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
சாப்பிட்டு வந்து எடுத்துக்கலாம். வாங்கிட்டீங்கன்னா சாப்பிட போகலாம்.
கவுண்டர் எங்க
அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கிட்டு போய் சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். வாங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். அவங்க அவங்க அப்படியே வச்சுட்டு போங்க. நீங்க வெளியே போனீங்கன்னா தான் வெளியே இருக்கிறீங்களா, உள்ள சாமி கூப்பிட முடியும்.
ஒரே நிமிஷம் அப்படியே இரு.
ரெண்டு பக்கம் ரெண்டெல்லாம் அறுத்து விடுங்கப்பா.
ஓகே.
அண்ணே, ராஜா
ஓ,
தீபம் பூரா
அப்படியே இருக்கு, இவன் கொண்டாந்து ஊத்திட்டு போயிட்டான் பாக்க.
அடிமூடி வச்சுட்டு மேல் மூடியெல்லாம் கொடுத்துருக்குமா?
ஏமா வளைவு வாங்க, நீ போங்க, சாப்பிட்டு போங்க.
சரி சரி, எல்லாம் வந்து அவங்க வீட்டுக்காரர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு சொல்லி.
இன்னொருக்கா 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 சொல்லுங்க.
கல்யாணம் ஆனவங்க எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்காரர் நிக்க சொல்லி காலில் விழுந்து எல்லாத்தையும் நல்லா வச்சிருன்னு சொல்லி கும்பிடுங்க.
எல்லாத்தையும் நல்லா சத்தியமா இல்ல, இங்க நிக்கிறனால இது நான் எழுதி கொடுத்து சாமி சொல்றதா நினைச்சிடாதீங்க. உங்க அக்கா வந்து என் காலில் விழுந்தது உனக்கு அவ்வளவு இதா இருக்குது.
இந்த புண்ணியம் நம்மளுக்கும் வந்து சேரணும்.
பிள்ளையார் யார் போடுறது போட்டியே, யாராவது ஒருத்தர் ஆரம்பிச்சா
நீங்களே ஆரம்பிச்சிருங்க, அவ்வளவுதான். கோயிலுங்க.
என்ன?
என்ன?
ஸோ அவ்வளோதான், kuthu vilakku pooja முடிஞ்சது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா kuthu vilakku pooja முடிஞ்சது. ஸோ இதுக்காகத்தான் நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்தோம். இதோட முடிஞ்சது. ஸோ க்ரௌடு பாருங்கள். ஸோ பயங்கரமான க்ரௌடு, கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் கிட்ட இருப்பாங்க. செம்ம. உங்களுக்கு வந்துட்டு அந்த சீலை ஏலம் மட்டும் காமிக்க முடியல, மன்னிச்சுக்கோங்க. அடுத்த டைம் வந்துட்டு கண்டிப்பாக காமிக்கிறேன். மறக்காம நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி நிறைய எடுத்து போட முடியும். ஸோ அன்றைக்கி கம்பம் போட்டது இங்கே, இங்கே kuthu vilakku pooja வந்துட்டு அங்கே. ஓகேங்களா? அன்றைக்கி கம்பம் போட்டிருந்தது இங்கே தான்.
ஸோ அங்கே ஒரு இடம் தெரியுது இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா சீலை இது சொல்லிகிட்டு இருந்த இடம், அந்த இடம், அந்த இடம்.
சஞ்சு மது இல்ல சஞ்சூரன். ஒன்று 150, ஒன்று 200.
ஸோ ஃபைனலாக வீடு ரீச் ஆகிட்டோம். மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே கைஸ், பாய். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.